மாமி கிளாப் பண்ணாதியா?
அதுவே தெரியாதா?
Happy birthday to you.
டே டே டே, நாளைக்குடா நாளைக்குடா
சுஜான் சுஜான் அம்மா கிளாப் பண்ணுப்பா.
Happy birthday
நாளைக்கு நாளைக்கு நாளைக்கு
சுஜான் சுஜான் கிளாப் பண்ண விடாத.
happy birthday Kavijay.
நாளைக்கு நாளைக்கு.
நாளைக்குடா.
நாளைக்கா?
ஆ
Thank you thank you.
போனால சிக்கு புக்கு சிக்கு புக்கு.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு போனால அப்படியே இருக்குதான். சரி சொல்லலாம், சிக்கு புக்கு போகிற மாதிரி இருக்கு. ஹாய், டே 2. இன்றைக்கி நாங்கள் வந்து ரெண்டாவது நாளாக இன்றைக்கி ஃபஸ்ட்டு காலையில் எழுந்த உடனே போய் சாப்பிட்ருக்கணும். ஆனால் நாங்கள் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அப்புறமா போகலான்ட்டு கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு டைம் பார்த்தீங்கன்னா 8:55 ஆகிடுச்சு. பரவாயில்ல, போன உடனே சாப்பிட்டுட்டு தான் லிஃப்ட் வந்துச்சு. வா சுஜாவா,
போமா.
போ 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 போ.
கால் இடிச்சுப்பேன்னு சொல்லிட்டேன்.
லட்சு
ஏய், ஐத்துங்க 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 ஐத்துங்க.
லட்சு போயிட்டாங்களா அவளா?
நான் கீழே போயிடுச்சு.
அட்டேங்கப்பா,
அப்படி நிற்கிறீங்களா? எப்படி போகிறோம்?
எல்லாம் உட்காந்து
பெரிய டேபிள், 3 டேபிள் ஒன்றா போட்டோம்.
உக்கார் உக்கார் உக்கார்.
ஹாய்,
சரிதா?
காலைல. ஆமாம் சத்யா, மத்தியானத்துக்குலாம் ஃப்ரீ கிடையாது, வெளியே போகணும், சேர்த்து சாப்பிடணும், எடுத்துலாம் போகக்கூடாது.
அம்மா.
ஆ என்னப்பா,
ஒரு வழியா
ஒரு வழியா சாப்பிட வந்துட்டோம்.
சாப்பிட வந்துட்டோம்.
அடுத்து எங்கே போக போகிறோன்னு தெரில.
அடுத்து வந்து மாயாஜால் போகலான்னு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எதுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுக்கா?
அடுத்துக்கு
டிக்கெட் வாங்கிட்டு படத்துக்கு போய் உட்கார வச்சுருவாரு. வா பாப்கார்ன் தரேன் அப்படின்வாங்க.
அச்சா
ஆமா.
சத்யா ஜூஸு ஜூஸு ஜூஸு.
ஜூஸ் தான் இது வந்து
ஸ்பெஷலி
பிரேக்ஃபாஸ்ட் வந்து அன்லிமிட்டட் தான் கவி. என்ன அதனால் மதியத்துக்கு சேர்த்து சாப்பிட்றியா?
ம், நான் ஒன்று பண்ணிட்டா?
ஒரு வாட்டி ஒரு வாட்டி அப்படி தானே சாப்பிட்டுருக்கோம்.
நான் ஒன்று பண்ணுறேன்.
ஞாபகம்?
குடுகுடுன்னு ரூமுக்கு போயிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கின்னு வந்துட்டு பக்கத்தில் வச்சுக்கிறேன். குழந்தை அப்புறமா பசிக்குதுன்னு சொல்லுவோம், நான் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்லுவேன்.
மேனேஜர் வேறு நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு என்ன சார் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னாரு.
ஐயோ, பூரி,
எல்லாருக்கும் தோதோ இட்லி, அதுக்கப்புறம் தோசையும் அப்படியே.
தோசை, ஏக் தோசை,
ஆ ஆ
எக் தோசை, தோ இட்லி.
பூரி விடுவாமா? பூரி
ஆ
பரோட்டாலாம் இருக்காது, பூரி இருக்கா?
எனக்கு பூரி மாமா, பூரி மாமா.
உங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட் வந்து நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க
கிஃப்ட்டு அப்புறமா சொல்கிறேன். வாட்டர் மெலன் கேட்டிங்களா, அதுக்கு பதில் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
இவ்வளோண்டு வாட்டர் மெலான், இவ்வளோ தண்ணி, இவ்வளோ சர்க்கரை.
இவ்வளோ தண்ணி சார் விடுங்க. அதுக்கப்புறம் இப்போ உங்களுடைய சர்ப்ரைஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
நல்லா இருக்கானா?
உங்களுக்காக வந்து ரெஸ்ட்டு கொடுத்து உலகில் வந்து மிக பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா?
ரெஸ்ட்டு
ஒருத்தருக்கு கொடுக்குற ரெஸ்ட்டு தான் கிஃப்ட். அது உங்களுக்கு எவ்வளோ பவர்ஃபுல்லாக கொடுத்துருக்கேன் பார்த்தியா?
எனக்கு ரெஸ்ட்டு நான் அது வந்து எனக்கு அப்படி அதெல்லாம் பெருசாக தெரியல. அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்தீங்கல்ல அம்மாவுக்கு, அது பெரிய விஷயம்.
உங்களுக்கு பெருசாக தெரியலையா?
எனக்கு ஏங்க இந்த வயசுலலாம் ரெஸ்ட் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்புறம் எப்போ தான்
அதுவும் கரெக்டு தான்.
நைட்டு பிஸ்னஸ் வேறு பாதிக்குதா?
அவங்களுக்கு பாதிக்குது, ரொம்ப பாதிக்குது. நான் வேறு தீபாவளிக்கெல்லாம் ஆஃபர்லாம் போட்டு வச்சுருக்காங்க, அதை வேறு போய் பார்க்கணும். அதான் எல்லாரும் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. நாங்கள் வந்து வந்ததுனால எங்களால் வந்து அதை யார் மெசேஜும் ரிப்ளை பண்ண முடியல. ஆனால் கண்டிப்பாக வந்து ஃப்ரைடே வந்துடுவோம். அன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணி எல்லாருக்குமே பார்சல் பேக் பண்ணி அனுப்பி விட்ருவோம்.
அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேக்கா.
வெறுங்கையா இருக்கு, காசு கொடுக்குற மாதிரி கையை கொடுத்து எல்லாருக்கிட்டையும் நான் போய் கை கொடுத்து கிஃப்ட் வாங்கின்னு வரட்டா? சத்யா மாமி நாளைக்கு கிஃப்ட்டுடா, சி நாளைக்கு பர்த்டேடா.
பர்த்டேவா?
நாளைக்கு பர்த்டேடா. மாமி கிளாப் பண்றாத்தியா?
அதுவே தெரியாதா?
Happy birthday to you,
டே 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 நாளைக்குடா நாளைக்குடா
சுஜான் சுஜான் அம்மா கிளாப் பண்ணுப்பா.
happy birthday to
நாளைக்கு நாளைக்கு நாளைக்கு
சுஜான் சுஜான் கிளாப் பண்ண விடாத.
you, happy birthday Kavijay.
நாளைக்கு நாளைக்கு.
நாளைக்குடா.
நாளைக்கா?
ஆ
Thank you thank you thank you thank you
சரி, advance happy birthday.
Ah எல்லாரும் எல்லாரும் அட்வான்ஸ்.
thank you Sathya. இன்னைக்கு வெறும் கை, நாளைக்கு வந்து கிஃப்ட் சத்யா.
சுஜான் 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 பாரு.
ட்ரீட்டா?
சுஜான் சுஜான் சுஜான்
இந்த கொடுக்குற ட்ரீட்டு.
ஓ, இதான் ட்ரீட்டா?
சுஜான் சுஜான் கவி.
ஓ தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா thank you thank you thank you thank you.
பயங்கரமா இருக்கு.
என்ன வெறும் கையை கொடுக்குறீங்க எல்லாம்?
ஜூஸ் கொடுத்துட்டு மாமி விஷ் பண்ணாங்க.
அந்த ஜூஸ் நானா கூட இல்லடாலே. ஏய் யார் அதுக்குள்ள ஜூஸ் குடிச்சது?
வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து பேக் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சாப்பிட மாட்டீங்களா? சாப்பிட்டு தான் அதை குடிக்கணும்.
நான் சாப்பிடல, நான் இது ஒன்றும் குடிக்கவே இல்லை.
இல்லை இதை குடிச்சாலே சாப்பிட முடியாது.
நான் ஒன்றும் குடிக்கல.
இது ப்ரோக்ராம் எதாவது பண்ணுறதுக்கு கட்சி மீட்டிங்.
ஓகே சரி, பிரேக்ஃபாஸ்ட் வரட்டும். வந்தோம் ஸ்டார்ட் எடுத்துருமா?
தேங்க்யூடா சொல்லக்குட்டி, தேங்க்யூம்மா.
பார்த்தல பெரிய சர்ப்ரைஸ்.
நாளைக்கு உங்களுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கோம்.
ரெண்டு பேரும் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கோம்.
அதான் இப்போ அவங்க அப்பா காதில் குசு குசுன்னு பேசிட்டு போனாங்க போல. இந்த பாருங்க, இந்த பாபி டால் பொம்மை, டெடி பேர் பொம்மைலாம் வேணாம், தயவுசெய்து இதெல்லாம் வேணாம்.
சர்ப்ரைஸே சர்ப்ரைஸா பண்ண சொல்றது.
கரெக்டு. அதனால இப்போ உங்களுக்கு மாயாஜால் போகிறோம்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மாமா, எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மாமா.
மாயாஜால் அடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு மாயாஜால் போகிறோம்.
என்னன்னு தெரியல.
உங்களுக்கு
போயிட்டு என்ன பண்ண போகிறோம்? விளையாட போகிறோமா?
ரப்பர் பந்து பார்க்கலாமா?
ஆ
அம்மா சூப்பராக இருக்குமா?
ஓகே, படத்துக்கு போகிறோம், மாயாஜால் போகிறோம், குழந்தைங்க கூட கிட்ஸ் கேம் விளாட்றோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம்.
ஜாலியாக என்ஜாய் பண்ண. ஏன் உள்ளே போயிட்டா வெளியே வர முடியாது அப்புறம் உங்களால்.
பாய் என்ன படான்ட்டீங்க.
வடா வடா அவ்வளோதான்.
என்ன பாஸ் பண்ணு பாஸ் பண்ணு பாஸ் பண்ணு பாஸ் பண்ணு.
வீடியோவே ஸ்டார்ட் பண்ணல.
லாஸ்ட் எடுத்துலாம்.
லாஸ்ட்டாக எடுத்துல என்ன?
இட்லி வந்துட்டுருக்கு, தோசை வந்துட்டுருக்கு. நாங்கள் தோசை சாப்பிட போகிறோம். கொஞ்சம் சீக்கிரம் வந்தால் இட்லி கொஞ்சம் சூடாக கிடச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். 9 மணிக்கு வந்தால் எங்கேருந்து சூடாக கிடைக்கும்?
சூடாக தான் இருக்குது, சூடாக தானே இருக்குது இட்லி.
Yes yes.
S S
அம்மா யார் அந்த எஸ்ஸு?
எஸ் எஸ் சாப்பிடு
ஆங்கிலோ இங்கிலீஷ்.
சுஜான், சாப்பிடுப்பா. யாரா இருக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
எனக்கு
ஓகே, ஓகே.
மறுபடியும் சாப்பிட்டு முடிச்ச உடனே ஓடி விளையாடு பாப்பான்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அதனால நாங்கள் விளையாட வந்துட்டோம். என்ன ஓடி விளையாட விட முடியல, அதனால இன்டோர் கேம் விளையாடலாம்னு பார்த்துட்டோம். அவங்க வந்து உள்ளே வந்து நாங்கள் என்ன கேம் விளையாடுறது, அதனால நாங்கள் இங்கே உட்காந்துறோம், காத்தாட உட்காந்துருன்ட்டு உட்காந்துட்டாங்க. இப்போ நம்ம உள்ளே போய் என்னென்ன கேம் இருக்குன்னு பார்க்கலாம். அப்படியே நம்மளும் ஒரு 2-3 கேம் விளையாடலாம். போன உடனே அது என்ன கேம்னு தெரியல, அதில் போய் நின்ட்டாங்க. சரி ஓகே பரவாயில்ல. இப்போ வந்து நம்ம ஏன் உனக்கு கீழே விழுந்துச்சு. ஓகே, இப்போ வந்து வீட்டிலலாம் இந்த மாதிரி எப்படியும் விளையாட முடியாது. ஹாய், இப்போ நாங்கள் ட்ரெயினில் போக போகிறோம். டிக்கெட் வாங்காத ஒரு ட்ரெயினில் போக போகிறோம். இதில் வந்து யார் யார் பார்த்தீங்கன்னா அத்தனை பசங்க, நம்ம லட்சு சுஜன், அவங்க லட்சோட ஆயாவும் பக்கத்தில் தான் இருக்காங்க. ஜாலியாக நாங்கள் போகிறோம். பாய் சுஜன், பாய் சொல்லு. சுஜன், ட்ரெயின் எப்படி இருக்கு? செம்மையாக இருக்கா? நீ ஏன் இப்படி திரும்பி பார்த்துட்டு? பாய் சொல்லு அனிஷ்க்கு. பாய்.
அம்மா அம்மா, நம்ம சிக்கி சிக்கு போனால சிக்கு புக்கு சிக்கு புக்கு.
இரு இப்போ பேசு, இப்போ பேசு. சிக்கு புக்கு சிக்கு புக்கு போனால அப்படியே இருக்குதான். சுஜனே சொல்லலாம் சிக்கு புக்கு போகிற மாதிரி இருக்குன்ட்டு. போடு போடு, டான்ஸ் போடு, டான்ஸ் போடு, போடு போடு. சிட்டா போ, சிட்டா. அவ்வளோதான். சிக்கு புக்கு சிக்கு. இவரு என்ன ட்ரெயின்லேருந்து வெளியே வரல, சிக்கு புக்கு சிக்கு புக்குன்னுட்டு இருக்காரு.
அடுத்தது
அடுத்தது முடிஞ்சது.
அவ்வளோ.
என்ன விட்டு முடியாது. அவங்க விளையாண்டு இருப்பாங்க, நம்ம சும்மா தான் நின்று கிடக்கணும், கடுப்பாக இருக்கும். ஹாய், இப்போ குழந்தைகளுக்கான டைம். அவங்க வந்து என்ன கேட்குறாங்களோ பண்ணலாம். நம்ம எதுவும் விளையாட மாட்டாங்க, நம்ம சும்மா கூட நிற்கிறோம், நம்மளுக்கு வெறுப்பாக இருக்கும்.
இங்க வா. எனக்கு இது பார்த்தோன்னே தான் ஒரு ஞாபகம் வந்துச்சு.
என்ன வந்துச்சு?
நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது இதுல உட்காந்து.
லட்சுக்கு பயங்கரமான அறிவு. நாங்கள் லட்சு வந்து ஒரு வயசு குழந்தையா இருக்கும்போது இங்கே வந்து இதே மாதிரி ஒரு சேரில் உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்திருப்போம். அந்த ஃபோட்டோவை நான் போடுறேன். அந்த அந்த ஞாபகம் வந்துருச்சா? அந்த அம்மா அந்த வயசில் பண்ணது ஞாபகம் வந்துச்சா? ஃபோட்டோவை பார்த்துட்டு சொல்கிறா ஞாபகம் வந்துருச்சுன்றா. சரி ஓகே, நம்மளுக்கு என்ன கேம் இருக்குன்னு பார்க்கலாம். பொம்மை பொம்மை, எந்த பொம்மையும் வேணாம், ரொம்ப சின்ன சின்ன பொம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட் ஓகே தான். 1000. எந்த கேம் போட சொல்லுங்க? கேம் சொல்கிறேங்க.
இல்ல இல்ல, அவர் கார்டை போட்டு வருவாரு. எதுவும் அடிக்கலாம், எதுவும் வேணாம்.
சரி ஓகே.
ஓகேவா? இப்போ லட்சு வந்து அதை உள்ள விட்டுட்டு நீங்க வந்து பால் எடுக்க போறீங்க.
நானா
பாருங்க, ஆர்வமா இருக்கிற பாருங்க.
ஆர்வமா? அவன் ஆர்வம் எனக்கு சோகன்ற மாதிரி. அவன் வேகம் எனக்கு சோகம். ஜெகன் எதுவாக இருந்தாலும் ஒரு பேரில் போட்டுருவோம், நம்ம எதுக்கு வம்பு நம்மளுக்கு, எது வந்தாலும் அவரே பார்த்துக்கிட்டோம்.